தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பதுங்கியிருந்த இரண்டு ரவுடிகளை துப்பாக்கி முனையில் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது காணலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் சிறார் மற்றும் ரவுடிகள் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. வெளி மாவட்டங்களில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு போலீசாரிடம் பிடிபடாமல் இருப்பதற்காக அவர்கள் இவ்வாறு பதுங்கி வருகின்றனர். அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் வகையில் கோவில்பட்டி பகுதியில் குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் சிலர் செயல்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் கோவில்பட்டி அருகே உள்ள லிங்கம்பட்டி கிராமத்தில் சந்தேகப்படும்படி மர்ம நபர்கள் ஒரு வீட்டில் தங்கி இருப்பதாக தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி ஆல்பர்ட் ஜானுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கோவில்பட்டி டிஎஸ்பி ஜெகநாதன் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் செந்தில்குமார், மணிமாறன் மற்றும் போலீசார் கொண்ட தனிப்படையினர் லிங்கம்பட்டியில் உள்ள அந்த வீட்டை மாறுவேடத்தில் கண்காணித்து வந்தனர். குற்றவாளிகள் இருப்பதை உறுதி செய்த போலீசார் அவர்களை பிடிக்க அந்த வீட்டுக்கு சென்றபோது வீட்டில் இருந்தவர்கள் உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு கதவை திறக்க மறுத்துள்ளனர். கதவை உடைத்து அவர்களை கைது செய்ய தனிப்படை போலீசார் முயன்றபோது உள்ளே இருந்த 3 பேர் தப்பி ஓட முயன்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் அவர்களை துரத்திச் சென்று துப்பாக்கி முனையில் மடக்கி பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் மதுரை புது மீனாட்சி நகரைச் சேர்ந்த அழகுராஜா என்ற கொட்டுராஜா, மதுரை கீரைத்துறையைச் சேர்ந்த முனியசாமி மற்றும் கோவில்பட்டியைச் சேர்ந்த தங்கராஜ் என்பது தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட அழகுராஜா மீது 3 கொலை வழக்குகள் உட்பட 5 வழக்குகளும், முனியசாமி மீது 4 கொலை வழக்குகள் உட்பட 11 வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. தங்கராஜ் மீது 4 கஞ்சா வழக்குகள் உள்ளன. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து அரிவாள் மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களும் 15 கிராம் கஞ்சா அடங்கிய பாக்கெட்டையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் அவர்கள் தங்கியிருந்த வீட்டின் அருகே கஞ்சா செடிகளும் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அகற்றப்பட்டதாக தனிப்படை போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரபல ரவுடிகள் இங்கு ஏன் தங்கியிருந்தனர்? வேறு யாரையும் கொலை செய்ய திட்டமிட்டிருந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது குறித்து நாலாட்டின்புதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் வெள்ளக்காளி என்பவர் தலைமையிலான குழுவினருக்கும் குருசாமி என்பவர் தலைமையிலான குழுவினருக்கும் நீண்ட காலமாக பகை இருந்து வருகிறது. இதில் கோவில்பட்டியில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் குருசாமி குரூப்பினை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. மதுரையில் தங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் லிங்கம்பட்டி பகுதியில் வீடு எடுத்து பதுங்கி இருந்ததாக அவர்கள் கூறியுள்ளதாகவும் இதுகுறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது.